பாட்டியை பார்க்க போறோம். பாட்டி சாப்பிட்றாங்க போல. பாட்டிமா. சாப்பிடுங்க, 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 நான் வரேன், சாப்பிடுங்க. ஓகே, பாட்டி சாப்பிட்டுட்டாங்க. பாட்டியை பார்த்துட்டு போவோமண்டு. பாட்டிக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். பாட்டிமா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
சோறு தான்.
சோறு என்ன?
கறி.
என்ன கறி சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு வெந்தயம் பருப்பு, வெங்காய குழம்பு, கத்தரிக்காவும் வெங்காயம்.
நீங்க சமைச்சீங்களா?
நான் சமைக்கலடா.
அப்ப?
உங்களை போல வீட்டில் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா? கொண்டாந்து தாராங்களா சாப்பாடெல்லாம்?
ஆறு அவங்க கொடுப்பாங்க. இங்கேயும் கோயில்லையும் கொடுப்பாங்க.
கோயில்லையும் கொடுக்குறாங்க.
போறவங்க வாரவங்க ஒன்று ரெண்டு கொடுப்பாங்க.
நல்ல மென.
மனம், ஒரு மனம் வந்து இருக்குதுல்ல சோத்து.
உண்மை, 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 உண்மை.
அந்த சோத்துக்காண்டி தான் இந்த பாடே.
உண்மை, உண்மை. அதான் இப்ப நீங்க கோடீஸ்வரி, உங்களோட புள்ள கோடீஸ்வரி என்று இப்ப நிறைய பேர் சொன்னதான். இப்பயும் எனக்கு ஒரு ஆள் சொன்னது. அப்ப நான் சொன்னேன், பாட்டி கோடீஸ்வரி என்ன என்னத்துக்கு பாட்டி வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்க அந்த வெயிலுக்குள்ளையும் மழைக்குள்ளையும் கச்சான் விற்க வேண்டிய அவசியம் இல்லை தானே.
உழைக்க வேண்டிய
அப்ப இப்படித்தான் இந்த சனங்கள் சொல்லி கொண்டுதான் இருக்கு. நம்ம இந்த காதால கேட்டு அம்மா அந்த காதால விட்டுறணும்.
நான் விட்டுட்டேன்.
ஓ, நீங்க யோசிக்காதீங்க. அதெல்லாம் வந்து பொறாமையிலையும் பேசுறாக்கள் இருக்காங்க தானே.
பொறாமையா?
அது ஜெலஸ் இருக்கும். இப்ப உங்களை போட்டுட்டோம் தானே, நிறைய பேர் வருவாங்க, உதவி செய்வாங்கன்னு தான். மற்ற பாட்டி, இன்னொரு விஷயம் நான் உங்கள்ட்ட சொல்லணும். இப்ப பாட்டிமா 90 வயசுலயும் எவ்வளவு ஒரு உற்சாகமா விடாமுயற்சியோட நிறைய வேலையெல்லாம் நீங்க செய்யறீங்க. என்ன வியாபாரம் செய்றீங்க, சொந்த கால்ல உழைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா இப்ப இருக்கிற நம்மட சமுதாயம் இருக்குல்ல, இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ், அதாவது இளம் பிள்ளைகள் இருக்காங்கல்ல, ஒரு 25 30 வயசு பிள்ளைகள் கூட வேலைக்கு போக விருப்பம் இல்லை. ஸோ அவங்கெல்லாம் ஆக்சுவலாக அந்த வீடியோ பார்த்தா வெக்கப்படணும் பேசிக்கா. விளங்குதாம்மா? ஏன்னா நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க. நீங்க ஒரு முன்மாதிரியான ஒரு பாட்டிமா தான். அதுவும் 90 வயசுல வந்து லேசான விஷயம் இல்ல. விளங்குதா?
வயசெல்லாம் போகுதா இல்லையா?
அதான், அதான், அதான். So it's a great thing. உங்களுக்கு பெரிய ஒரு சல்யூட் பாட்டி, பெரிய பெரிய சல்யூட், ரெஸ்பெக்ட். <laughs> சரி, நான் பாட்டிமாக்கு வந்து ஒரு ஃபோன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன் தானே, வாங்கிட்டு வந்திருக்கேன். சரியா?
எப்படி போடுறது?
நான் சொல்லித்தரேன். சரியா? இதுல வந்து சிம் எல்லாம் போட்டு கொடுத்துருக்கேன். ரைட்? நீங்க எப்ப என்னோட கதைக்கோணுமோ அப்ப நீங்க ஓ, இந்த நம்பர் 2 அமத்துங்க.
கதைக்கலாம்.
2 அமர்த்திட்டு இதை அமர்த்தி விட்டீங்கன்னா எனக்கு ரிங் ஆகும்.
சரி.
இதை வச்சுக்கொள்ளுங்க. இப்ப பாருங்க, இந்த ஃபோன் ரிங் ஆகும்.
இங்க பாருங்க, எனக்கு கால் வரும். இந்த எனக்கு கால் வருது. நீங்க இப்ப ஹலோ, நான் கதைங்க பாப்போம் கேக்குதாண்டு.
ஹலோ.
ஹலோ.
அம்மா சுகமா இருக்கிறீங்களா?
சுகமா இருக்கேன். கேக்குதா?
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
சரிப்பா. அதே சாப்பிட்டியா இல்லையா?
நான் சாப்பிட்டேன் பாட்டி.
சாப்பிட்டீங்களா?
ஆ பாட்டி, பாட்டி, அது நான் தான் பேசிட்டு இருக்கேன்.
தங்கச்சி பேசுது, நான் காதுல கேட்கிறேன்.
ஆ, super super. So பாட்டிக்கு வந்து எப்பப்பெல்லாம் என்கிட்ட பேசணுமோ, ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா எனக்கு கால் பண்ணுங்க, சரியா? ஓகேயா?
ஆ, okay.
Ah, bye bye, love you.
Love you. எனக்கு அதுதானே வர மாட்டேங்குது.
I love you.
I love you.
அவ்வளவுதான்.
அது வரவே மாட்டேங்குது.
வர மாட்டேங்குதா? I love you.
I love you.
I love you.
I
love you. அவ்வளவுதான்.
அது பெருசா வராதுங்க.
அப்படியா பாட்டி? இது புது ஃபோன் தான். கொஞ்சம் இருங்க. இதுல சார்ஜர் எல்லாம் இருக்கு. பெரிய ஃபோன் வாங்கல நான், ஏன்னா தொலைச்சிருவீங்க. இதுன்னா லேசா இருக்கும்.
இது உள்ளுக்கு.
ஆமா, இது லேசா இருக்கும். ஸோ இதுல சார்ஜர் இருக்கு பாட்டி, சார்ஜர் இருக்கு பாட்டி. இந்த ஃபோனு ஆஃப் ஆயிருச்சுன்னா சார்ஜ் பண்றதுக்கு கொஞ்சம் இருங்க, கையெடுங்க. இல்ல, இந்த சைடு. ஓகே, இந்த இருக்கு சார்ஜர். சரியா? இதுதான் சார்ஜரு. இது இப்படி போடணும். வீட்ல கரண்ட் இருக்கா? கரண்ட் இருக்கா? ஓகே. நான் எங்க இருந்தாலும் ஆன்சர் பண்ணுவேன். நீங்க எனக்கு கால் பண்ணிருங்க.
Right, right, right. ஓ.
இது இந்த இருக்கு தானே, இதை புடிங்க. ஓகே, இத இந்த இங்க அடிக்கணும். இந்த இருக்கு.
இந்த இதுக்குள்ள போடுறதா?
ஆ, ரைட்டு. மத்த மாதிரி, மத்த மாதிரி. கொஞ்சம் இருங்க. இதை வந்து பாத்துக்குங்க. இதை இப்படி போடணும், சரியா? இப்படி போட்டுட்டு இது அந்த கரண்ட் பிளக் இருக்கும்ல, அந்த பிளக்ல வந்து இதை போய் அமர்த்தி விட்டீங்கன்னா சார்ஜ் ஆயிரும். சரியா? ஓகே பாட்டி? அப்ப எனக்கு கால் பண்ணுங்க. இது இப்ப உள்ள வச்சுக்கோங்க, கொடுத்துறாதீங்க யாருக்கும்.
எல்லாம்.
இது உங்களுக்கு, எனக்கும், நான் பேசுறதுக்காக உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். ஓகேயா? இதை நான் எடுத்து இது பேக்ல வச்சிடுறேன். இது ஃபோன் எப்ப ஆஃப் ஆகுதோ அந்த ஸ்கிரீன் தெரியாம போயிரும். நான் இந்த இருக்கு தானே, இதெல்லாம் வராம அப்படியே கருப்பா இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியணும், அது ஃபோன் வந்து செத்துருச்சு, இப்ப வந்து நம்ம சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன நினைச்ச பிறகுதான் நீங்க இதை போடுங்க.
சரி, சரி.
சரியா?
Right, right.
இல்லாட்டி யார்ட்டையாவது கேட்டா ஹெல்ப் பண்ணுவாங்க.
யாரையும் தேவையில்லை. இந்த உங்களை பார்த்தா அதை பார்க்க தேவையில்லை. அவ கொஞ்சம் ஆள் மெல்லிசு.
தையல் எல்லாம் தப்பேன்.
ஆ, யாரு?
இந்த முன்னுக்கு வீட்டுக்கு எங்க
ஆ, ஓகே. அப்ப அவங்கள்ட்ட கேட்கலாம் தானே நீங்க? ஆ, இதை திறங்கம்மா.
அதெல்லாம் ரெடியா செய்வேன்.
ஓகே. சார்ஜரும் ஃபோன் பத்திரமா. எனக்கு அடிங்க எனி டைம், சரியா? நம்பர் 2.
ரெண்டு.
எடுங்க, எடுங்க. எப்படி எனக்கு டயல் பண்ணுவீங்க?
இந்த ரெண்டு.
ரெண்டு, ரெண்டு தட்டுங்க.
இது.
ரெண்டு, ஆ, ரெண்டு தட்டுங்க. ஓகே, இப்போ இது அமர்த்தணும். மற்றது அது ஒன்று. ஆ, அது ரைட். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்பர் வந்துடும், சரியா?
பிடிச்சிருவேன்.
ஆமா, இனி பிடிச்சிருவீங்கல்ல? இப்போ கட் பண்ணிருங்க. திருப்பி எனக்கு அடிச்சு காட்டுங்க. ரெண்டு அமத்துங்க. ரெண்டு, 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 ரெண்டு. நான் செட் பண்ணி தான் கொண்டாந்தேன் உங்களுக்கு. ரெண்டு, ரெண்டு அமத்துங்க. ரெண்டு நம்பர். இது ஒன்று, இது ரெண்டு.
ரெண்டு.
இல்லை, கொஞ்சம் இருங்க. ரெண்டு மட்டும் அமத்துங்க. Right, okay. அப்புறம் இந்த ரெண்டாவது பட்டன்.
இது.
ஆ. அமர்த்தினீங்கன்னா எனக்கு கால் வந்துடும். இங்கே பாருங்க, ரிங் ஆகும். இப்போ திருப்பி மறுபடி காட்டுறேன் உங்களுக்கு.
ஓமடா.
கச்சாம்பாட்டி அப்படின்னு போட்டு வச்சிருக்கேன். எங்க ரிங் ஆகுதா? வருதா கோலு? இருங்க. இந்தா வருது, பாத்தீங்களா? கால் வருது. கச்சான் பாட்டின்னு போட்டு வச்சிருக்கேன்.
ஓமடா. அம்மா, நான் படிக்க இல்லை.
ஆமா, படிக்கலையா நீங்க?
படிக்கல.
ஓகே.
படிக்காம இருந்துதான் இவ்வளவு தூரத்துக்கு ஆளாயினேன். படிக்கவே இல்லை. படிக்க போ சொல்லி அடிச்சு வளர்க்கும் போது கக்கூசுக்குள்ள போய் ஒளிஞ்சிருந்தேன்.
ஐயையோ. இல்ல, நான் கட் பண்ணிட்டேன், கட் பண்ணிட்டேன். எனக்கு அடிக்கும் போது நம்பர் 2 அமத்துங்க, அப்புறம் மேல இருந்து ரெண்டாவது பட்டன் அமத்துங்க, அவ்வளவுதான். யார்கிட்டயாவது கேட்டீங்கனாலும் சொல்லி கொடுப்பாங்க.
அது என்ன கதை சொல்லுவேன்.
சரி தானே? ஓகே, என் நம்பரை கொடுத்துறாதீங்க யாருக்கும்.
நம்பர் நல்லா.
அது உங்களுக்கு மட்டும்தான்.
யாருக்காச்சும் கொடுப்பேனா?
நீங்க எனி டைம் எத்தனை மணிக்குனாலும் நீங்க கால் பண்ணலாம். என்ன வேணாலும் கேளுங்க, சரியா? ஏதாவது உதவி.
என்ன கேட்க போறேன்? எனக்கு என்ன தேவை? பசிக்கு சாப்பாடு.
ஆமா.
அது மாவு ராவைக்கு கரைச்சி.
மாவு நேற்று வாங்கிட்டீங்களா? ரெண்டு பேக்கெட் வாங்க சொன்ன, வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்க தானே? ஓகே. அது முடிய முடிய எனக்கு அப்டேட் பண்ணுங்க, எனக்கு சொல்லுங்க நீங்க. ஓகேயா? மா, கண்டிப்பா பால் குடிங்க நைட்ல.
நைட்ல.
நைட்ல கண்டிப்பா பாலை குடிங்க, சரி? அது கொஞ்சம் தெம்பு.
ஓ, சரி, சோறு கீறு திங்க மாட்டேன். இடியப்பம் இடியப்பம் வாங்க மாட்டேன். அதைத்தான் சாப்பிடுவேன்.
ஓகே.
சாப்பிட்டுட்டு பேசாம படுத்துருவேன். அலுப்புல.
படுத்துருவேன்.
டயர்டா இருக்கும் தானே. எத்தனை மணிக்கு படுப்பீங்க நார்மலா?
நான் 6:30 மணிக்கு 7 மணிக்கும் படுத்துருவேன்.
6:30 7 மணிக்கெல்லாம் படுப்பீங்க. காலையில எழும்புறது?
4 மணி 4:30 மணிக்கு எழும்பிடுவேன்.
எழும்பிடுவீங்க.
வெள்ளனை எழும்புறது வெள்ளனை அதான் எழுப்பி விட்டுரும். நானா கூட எழும்ப தேவையில்லை, அதான் தானா எழுப்பி விட்டுரும்.
தானா எழும்பிடுவீங்க. அட ஓகே.
எழும்பு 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 எழும்பு. நான் எழும்பி எல்லா வேலையும் முடிச்சிட்டு பிறகு சுடுதண்ணி வச்சு குளிச்சுட்டு.
ம் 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 இல்ல, அது அவங்க வெளியில யாரோ சொன்னதா நீங்க வந்து யாழ்ப்பாணம் இல்ல, நீங்க இந்தியால பிறந்த நீங்கண்டி.
சரின்னு சொல்லிக்கிற வேண்டியது.
நான் சொன்னேன் பாட்டி எங்க பிறந்தா என்ன, பாட்டி தமிழ், பாட்டி வந்து ஒரு 90 years old அம்மம்மா, ரைட்? இவ்வளோ இந்த வயசுலயும் வந்து வேலை செய்யறது நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். ஸோ வந்து அதை யாருமே வேலிடேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, விளங்குதா?
ம்.
பாட்டியோட பிள்ளைக்கு 5 கோடியில வீடு இருக்காம். அப்ப நான் சொன்னேன் பாட்டி அப்ப கோடிக்கணக்குல வச்சிருந்தாங்கன்னா பாட்டி ஏன் வந்து ரோட்ல வந்து கச்சான் வித்து கொண்டு என்ன இந்த சனங்கள்ற மைண்ட் செட் அப்படியாம்மா.
இங்க ரோட்ல கட்டம் விற்க வேண்டியதில்லை,
இவங்க திங்க் பண்றது என்ன, நல்ல மனசு உள்ளவங்க இந்த மாதிரி கதைக்க மாட்டாங்க, விளங்குதா?
தேவையே இல்லை.
தேவையே இல்லை. மற்றது அடுத்தவங்களோட இதை பத்தி நம்மளுக்கு அவசியமே கிடையாது.
என்னத்துக்கு அதுல சோத்துக்கு வருதா கஞ்சிக்கு வருதா?
அதுதான் அதான் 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 அதான்
10 ரூபா கொடுக்க போறாங்களா? இல்ல, நாம பாடுபடுறோம், கஞ்சியை குடிக்கிறோம்.
அதான் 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 அதான்
இது ஏன் அடுத்தவங்க புறணிய பேசணும்?
அதான்
எனக்கெல்லாம் அது பிடிக்காது.
அதான் அதான் அதான்.
என்ன செய்வது, அவங்க அவங்க ஜென்மம்.
இல்ல, அவங்க அவங்க யோசிக்கிறது அவங்க அவங்க பேசுறதெல்லாம் அவங்க அவங்களுக்கு தான். அதனால நம்மளுக்கு எந்த பாதிப்புமே இல்ல.
எனக்கு ஒன்றும் இல்லை, நான்
அவ்வளவுதான். நம்ம கடவுளுக்கும் நமக்கும் வந்து உண்மையா இருந்தா போதும் பாட்டி, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவருக்கு ஒப்படைச்சிட்டா சரி.
சரி பாட்டி, நான் போயிட்டு வாரேன். நான் நாளைக்கு கொழும்பு போயிருவேன்.
போயிட்டு வாங்க. ஆ ஓ ஓ இன்னும் பயம் இல்லை,
கால் பண்ணுங்க. இப்ப போன் இருக்குதானே? இங்க வச்சிருக்கீங்க போன், யாரும் கொடுத்துறாதீங்க, தொலைஞ்சிரும் பத்திரம்.
நல்லா கொடுப்பேன்.
ஹாய் ஹாய். சரியா வரட்டாப்ப?
ஆ ஆ போயிட்டு வாங்க.
வாங்க, கொஞ்சிருங்க. சரியா?
ஆ போயிட்டு வாங்க.
ஓகே பாய். நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் பாட்டி.
பாய். எடுங்க.
Bye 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 bye.
நீங்களும் எடுக்கிறீங்க, நான் கட்டையை எடுக்கிறேன். நான் சிரிக்கிறேன், நீங்களும் சிரிக்கிறீங்க. கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் இருந்துட்டு பிறகு எங்க கட்ட கடந்துன்னா போகட்டும், போய் சேரட்டும்.
ஆ
எப்படினாலும் ஒரு நாளைக்கு போய் சேருவேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ நெடுகளை இருக்க போறது இல்லை.
நீங்க இன்னொரு 100 வருஷம் இருங்க பாட்டி, நான் பாத்துக்குவேன்.
ஐயோ அப்பா.
பாட்டி இன்னொன்னு, உங்களுக்கு இப்படி வந்து ரோட்ல சிரமம் கஷ்டம்னு சொன்னா நீங்க என்கிட்ட சொல்லுங்க. நீங்க இப்ப ஒரு பல வருஷமா இதை செஞ்சுட்டு வரதாலதான் நான் அதை கேட்கல. ஏன்னா அது உங்களுக்கு ஒரு டைம் பாஸா இருக்கும் தானே, நேரமும் அப்படியே போற மாதிரி இருக்கும் தானே. அப்ப அதனாலதான் இது பண்ண. நீங்க வீட்லயே இருக்க ஆசைப்பட்டா கூட எனக்கு சொல்லுங்க, நான் வீட்லயே இருக்கேம்மா, நீ வந்து மாசம் மாசம் எனக்கு சாப்பாடுக்கு ஹெல்ப் பண்ணிடு அப்படின்னு சொன்னா நான் வந்து உங்களை பாத்துக்குவேன் பாட்டி.
ஆண்டவனேன்னு உன் புண்ணியத்துல நான் என் கட்ட போற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் நிற்பேன்.
நான் விற்காம என் காலு கையும் இருக்காது.
அதான், அதான், அதான். கேட்டுக்கொள்ளுங்க யங்ஸ்டர்ஸ். யங்ஸ்டர்ஸ் நாங்கெல்லாம் வந்து பாட்டியை பார்த்து நிறைய கத்துக்கொள்ள வேண்டியிருக்கு உண்மையில. ஆனா பாட்டி எப்பயாவது இல்ல நான் ஓய்வு எடுக்கணும், நான் வீட்டுல இருக்கிறேம்மா, எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, எதுனாலும் எனக்கு நீங்க சொல்லுங்க, ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லுங்க, சரியா? அப்ப நான் உங்களுக்கு சாப்பாடுக்கு தேவையான சகலதையும் நான் அரேஞ்ச் பண்ணிடுவேன். நீங்க ரோட்டுக்கு வர தேவையில்ல, சரியா?
சரி, அதே போதும், சொன்னதே போதும் எனக்கு. சொன்னதே வயிறு நிறைஞ்சாப்புல.
போயிட்டு வரேன் பாட்டி, லவ் you சொல்லுங்க. I love you.
I love you.
அவ்வளவுதான். I love you too. Bye பாட்டி.
Bye bye.
Bye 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 bye.
என்னம்மா?
இந்த புள்ள போல ஒரு குணம் யாருமே கிடையாது.
ஓ.
நான் பிறந்து இவ்வளவு வருஷம், 90 வருஷம் ஆச்சு, கிடையாது.
தெரியும். இந்த அக்கா போட்டு தான் வீடியோ போட பார்த்தா உங்களுக்கு எனக்கு தெரியும். கணக்க பேருக்கு இந்த அக்கா வீடியோ போட்ட அப்புறம் தான் தெரியும்.
விடாத மொத மொத புள்ள தான் போட்டான். போட்ட பிறகு நான் பெருசு, நீ பெருசு, எல்லாம் காசுக்கு தான் ஆசைப்படுறாங்க. அந்த பிள்ளை காசுக்கு ஆசைப்படுறாங்க. எல்லாத்தையும் கொடுக்கலாம், தர்மமே நிச்சயம்னு சொல்லி கொடுக்கலாம்.
ஓ, தெரியும், கணக்க சேவா.
பல பேருக்கு நானே காதுல கேட்டு ஓஞ்சி போனேன்.
நீங்க போன் இப்ப இல்லாதபடியா தெரியாது. இப்ப கணக்க பேருக்கு ஹெல்ப் பண்றவா.
இந்த தம்பி உங்களை வந்து இந்த தம்பி தெரிய வந்ததும் நான் போட்ட வீடியோலயா, அதை பார்த்து தான் ஓகே இப்படி ஒரு பாட்டிமா இருக்காங்க, கச்சான் விக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து வாங்கினதா.
நான் எத்தனை வருஷமா விற்கிறேன்? இதுல இப்போ கிட்டத்தட்ட 80 வருஷம், 70 வருஷமா விற்கிறேன்.
ஓ, 80, 70 வருஷம் என்ன பாட்டி?
ஓ, நான் நேற்று முந்தா நாள் விற்கல. ஆனா முந்தி வயசுல கொஞ்சம் குமரியா இருக்க கோயில் கீயில் எல்லா கோயிலும் போய் பார்த்தேன்.
எல்லா கோயிலுக்கும் போயிருவீங்க?
எல்லாம் போய். ஒரு கன்னியம்மன் கோயில், கன்னியம்மன் கோயில் கூட போயிட்டு வந்துட்டேன். கண்ணகம்மா.
கன்னியம்மா கோயில்.
அதுக்கெல்லாம் போய் 2 நாள் அங்கேயே படுத்திருந்து அங்கேயே வியாபாரம் செஞ்சேன். நானும் போகாத இடமே கிடையாது. நயினாதீவுன்னா நெடுகலும் போவேன்.
நயினாதீவுக்கு நெடுகலும் போவீங்க.
ஒரு மாசத்துல, 2 மாசத்துல 2 நாள், ஒரு நாள்
போயிருவீங்க.
இப்போ போறதுக்கு தான் ஏற்பாடு செஞ்சேன். இந்த இவருக்கு, சிவனுக்கு
ஓ.
2.5 லட்சம் கொடுத்துருக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சேர்த்து போட்டிருக்கீங்க கோயிலுக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா தான். அதற்கு ஒரேடியே சேர்க்க முடியாது.
ஆமா.
நானும் எடுக்கணும், நானும் தொழில் பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும். அப்போ என்ன செய்வது? அவருக்கு கொஞ்சம் நேரமா
<laughs> நான் சாப்பிட்டுட்டேன். ஆனா ரெண்டு மூணு வேலை இருக்கு. நாளைக்கு போறேன்ல, கொழும்பு போயிருவேன் நாளைக்கு. சரியா? லவ் you பாட்டி. பாய்.
பாய்.
பாய் பாய் பாய்டா. பாய் பாய்.